நானே வயசான காலத்துல இதுக்கப்புறம் அவங்க கூட என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு நான் ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்றேன்.
பாவம் பாவம். ஆமா.
என் தம்பிய அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ஏன் எதுக்கு இத்தனை வருஷமா ஏன் வளர்த்தேன்?
ஏன் தெரியலையே.
எந்த ஒரு பொம்பளை செய்யாத வேலை நான் செஞ்சேன்.
ஓ என்னம்மா
என்னம்மா?
என் வீட்டுக்காரனுக்கு வெஸ்த கால சாப்பாட்டுல
வசுமா உயிரோடு போறாரு?
எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் ஒண்ணு இருக்குது.
என்ன?
நான் எப்பயுமே சரி பொட்டு இல்லாம இந்த தாலி இல்லாம இருக்க மாட்டேன்.
ஆ அசிங்கமா இருக்கும், பார்க்க முடியாது.
ஆமா. ஏன்?
அவர்
ஏய், அதனால ஏதோ அந்த தாலி போட்டுக்கணுமே அப்படியே ஆம்பளை செத்துட்டா கூட அந்த தாலிலாம் அறக்க மாட்டேனால.
ஆ இல்லை உயிரோடு இருக்கிறாரு எப்படியா?
அப்புறமா எத்துமே அந்த சாப்பாட்டு நாய்க்கு போட்டேன்.
அக்கா, அது பொட்டை நாயா கடா நாயாக்கா?
கடா நாயாந்தா அப்பயே செத்து இருக்கும், பொட்டை நாயாந்தா வேதனைப்பட்டு செத்து இருக்கும்.
ஆ ஏன்?
நம்மள போல ஒரு ஆளு நமக்கு சாப்பாடு போட்டாங்களே அப்படின்னு வேதனைப்பட்டு.
பொட்டை நாய நான் போட்டுக்கிறேன். எம்மள மாதிரி ஒரு ஆள் பொட்டை நாய்.